இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாடப்புத்தகத்தில் ஓடி விளையாடு பாப்பா என்கிற பாடத்தை தற்பொழுது பார்க்க இருக்கிறோம்.
தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓடி விளையாடு பாப்பா, இது மகாகவி பாரதியார் எழுதிய பாடலாகும். இப்பாடல் வரிகளை இப்பொழுது காணலாம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய இந்த பாடல் பல முற்போக்கான கருத்துக்களை குழந்தைகளுக்கு எடுத்து கூறுகிறது. இந்த பாடலின் பொருளை தற்பொழுது பார்க்கலாம். ஓடி விளையாடு பாப்பா. அவர் குழந்தையை பார்த்து கூறுகிறார், குழந்தையே ஓடி விளையாடு. ஓடி விளையாடினால்தான் உன்னுடைய உடல் உறுப்புகளெல்லாம் வலிமை பெறும் என்கிற நோக்கிலே அதை கூறுகிறார். நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, நீ ஓய்வாக எங்கேயும் அப்படியே உடம்பு முடியாத மாதிரி உட்கார்ந்திருக்க கூடாது என்பதை எடுத்துரைக்கிறார். கூடி விளையாடு பாப்பா, மற்றவர்களோடு சேர்ந்து விளையாடுகிற போது உடல் வலிமை பெறும், மனமும் வலிமை பெறும். ஆகவே கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஒரு குழந்தையை எந்த யாரையுமே திட்டாதே, திட்டக்கூடாது என்று அவர் கூறுகிறார். ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, யாரையும் திட்டக்கூடாது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று கூறுகிறார். காலை எழுந்தவுடன் படிப்பு, காலையில் எழுந்தவுடனே படித்தோம் அப்படின்னு சொன்னா அது மிகச் சிறந்த வகையிலே நம்முடைய நினைவை தூண்டும். காலை எழுந்தவுடன் படிப்பு, காலையில் எழுந்து படித்தல் என்பது காலை எழுந்தவுடன் படிப்பு, காலையில் எழுந்தவுடன் படிப்பது என்பது சுலபமாக மனப்பாடம் ஆகும். பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. கொஞ்ச நேரம் பொறுத்து படிச்சு கிடிச்சு கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாடல் ஒன்றை பாடி பாருங்கள். மாலை முழுதும் விளையாட்டு. பள்ளி முடிந்த பின்னால் மாலை முழுவதும் விளையாட்டிலே ஈடுபடுங்கள் என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வாயாக பாப்பா என்று கூறுகிறார். சாதிகள் இல்லையடி பாப்பா. இந்த சமுதாயத்திலே சாதிகள் இருக்கிறது என்று கூறுவார்கள், ஆனால் அது பொய். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். மனிதர்களை தாழ்ந்தவர் என்றும் உயர்ந்தவர் என்றும் சொல்லுதல் பாவம். தாழ்ந்தவர் என்று சொன்னாலும் அது பாவம்தான். உயர்ந்தவர் இவர் உயர்ந்தவர் என்று சொன்னாலும் அது பாவம்தான். நீதி உயர்ந்த மதி கல்வி. நீதி உயர்ந்த மதி கல்வி. நியாயமாக நடந்து கொள்ளுதல். உயர்ந்த மதியை, நீதியையும் நியாயமாக நடந்து கொள்ளுதலையும் உயர்ந்த மதியையும் எது கொடுக்கும் என்று சொன்னால் கல்வி. கல்வியின் மூலமாக நாம் எதை பெற வேண்டும்? நியாயத்தையும் உயர்ந்த அறிவையும் பெற வேண்டும். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். மேலோர் என்று யாரை நாம் சொல்லலாம்? உயர்ந்தோர் என்று யாரை நாம் சொல்லலாம்? அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று அவர் கூறுகிறார். இந்த பாடலினுடைய பொருளில் பார்க்கிற போது வையாதே என்று சொன்னால் திட்டாதே என்று அந்த சொல்லுக்கான பொருளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பயிற்சி. படித்துப் பழகுவோம். ஓடி விளையாடு, ஓய்ந்திருக்கலாகாது, கூடி விளையாடு, குழந்தையை வையாதே, கனிவு கொடுக்கும், சாதிகள் இல்லை, உயர்ந்த மதி. ஓடி விளையாடு, ஓய்ந்திருக்கலாகாது, கூடி விளையாடு, குழந்தையை வையாதே, கனிவு கொடுக்கும், சாதிகள் இல்லை, உயர்ந்த மதி. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். குறிப்பேடுகளை எடுத்துக்கொள்ளலாம். சொல்ல சொல்ல அதை கேட்டு நீங்கள் எழுதலாம். விளையாடு, விளையாடு, வையாதே, வையாதே. கனிவு, கனிவு. உயர்ந்த மதி, உயர்ந்த மதி. குழந்தை, குழந்தை. அன்பு, அன்பு. படிப்பு, படிப்பு. பாட்டு, பாட்டு. பாடலில் உள்ளபடி பொருத்துவேன். கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு. சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதிகள் இல்லை. அன்பு நிறைய உடையவர் மேலோர். பேசுவோம் வாங்க. இப்பாடலில் பாரதியார் என்னென்ன கூறுகிறார்? காலையில் எழுந்தவுடன் படிக்க வேண்டும் என்று கூறுகிறார். மனிதனிடம் கனிவை ஏற்படுத்தக்கூடியது பாட்டு என்று கூறுகிறார். மாலை முழுவதும் விளையாட வேண்டும் என்று கூறுகிறார். சாதிகள் இல்லை என்று கூறுகிறார். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று கூறுகிறார். செய்வேன் என்றால் இந்த படத்தையும், செய்ய மாட்டேன் என்றால் இந்த படத்தையும் வரைந்து காட்டுவேன். இங்கே இந்த முதல் படத்திலே பார்க்கிற போது ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் வருகிறார். அவரை விளையாட்டிற்கு சேர்த்து கொள்ள முடியாது என்று ஒரு மாணவி கூறுகிறார். இதை நாம் செய்யலாமா என்று பார்த்தால் இதை நாம் செய்யக்கூடாது. ஆகவே செய்ய மாட்டேன் என்பதற்கான படத்தை நாம் இங்கே வரையலாம். செய்ய மாட்டேன். இங்கே அதற்கு கீழே பார்க்கிறோம். அந்த மாற்றுத்திறனாளி மாணவரோடு அனைத்து மாணவர்களும் ஒன்றிணைந்து விளையாடுகிறார்கள். அதை செய்யலாமா செய்யக்கூடாதா? அதை செய்யலாம். ஆகவே அதற்குரிய படத்தை, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த படத்தை நாம் போடணும்.
இரண்டாவது படத்தை பார்க்கிறோம். இங்கே பார்க்கிற போது ஒரு சிறுமியும் சிறுவனும் மாணவர்கள் அவர்கள் கட்டைகளை வைத்து மேலே மேலே வண்ண கட்டைகளை வைத்து ஒருவருக்கொருவர் உதவி விளையாடுகிறார்கள். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று கேட்டால் செய்வேன் என்று நாம் போடலாம். செய்வேன். அதற்கு கீழவே இருக்கு, ஒரு மாணவர் அடுக்கியதை இன்னொரு மாணவர் உதைக்கிறார். இதை நம்ம செய்யலாமா? செய்யக்கூடாது. அதற்குரிய படத்தை நம்ம போடலாம். மூன்றாவது படத்தை பார்க்கிறோம். ஒரு பந்தை வைத்துக் கொண்டு இரண்டு மாணவர்கள் எனக்கு வேணும் உனக்கு வேணும் என்று இழுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்யலாமா என்று கேட்டால் இப்படி செய்வேன், செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், அதுதான் சரியானது. இங்கே இந்த பந்தை இருவரும் வைத்து விளையாடுவதற்கு ஒப்புக்கொண்டு மகிழ்ச்சியோடு நீ விளையாடு என்று ஒரு மாணவர் விட்டுக் கொடுக்க அவர் கையிலே வைத்திருக்கிறார். இது சரியானதா? செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். இது செய்வேன். இப்பொழுது சொற்களை உருவாக்கி எழுதுவோம். இங்கே பார்க்கிறோம். மா இதை எடுத்துக்கொண்டார்கள். மா ழை மழை ஒரு சொல்லை உருவாக்கிட்டாங்க. அப்புறம் தா ழை தழை ஒரு சொல்லை உருவாக்கிட்டாங்க. ரெண்டு சொற்களை உருவாக்கிட்டாங்க. அதே போல் நாம இந்த வலதுபுறம் பார்க்கிறோம். இந்த பக்கம் இந்த உருவாக்கலாம். ஏ டு எடு, அப்புறம் சு டு சுடு. இங்கே அதே மாதிரி க லை கலை, இ லை இலை. இங்கே து நீ துணி, ம நீ மணி. கா இ காய், வா இ வாய். க இன் கண், மா இன் மண்.
சரியான தொடருக்கு சரி என்று குறியிடுவோம். இந்த பூந்தோட்டத்தில் எனக்கு மிகவும் பிடித்தவை மஞ்சள் வண்ண பூக்கள். இந்த சரியான தொடர் எது என்று பார்க்கலாம். மஞ்சள் வண்ண பூக்கள் மட்டுமே அழகானவை, அப்படி எதுவும் இந்த தொடரில் இல்லை. ஆகவே இதற்கு நாம சரி என்கிற குறியிட முடியாது. முதலில் இருப்பதற்கு பூந்தோட்டத்தில் மஞ்சள் வண்ண பூக்கள் மட்டுமே உள்ளன, அப்படி எதுவும் இந்த தொடரில் இல்லை. பூந்தோட்டத்தில் பல வண்ணப்பூக்கள் இருக்கின்றன. இந்த பூந்தோட்டத்தில் பல வண்ணப்பூக்கள் இருக்கவேதான் இந்த சிறுவன் கூறுகிறான், இந்த பூந்தோட்டத்தில் நிறைய வண்ணப்பூக்கள் இருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்தவை மஞ்சள் வண்ணப்பூக்கள் என்று கூறுவது சரியான தொடர். இரண்டாவது தொடரை பார்க்கிறோம். கோமதி வழக்கமாக ஓட்டப்பந்தயத்தில் நான் தான் வெற்றி பெறுவேன், இந்த முறை நீ வென்று விட்டாய், வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு மாணவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. கோமதி வழக்கமாக ஓட்டப்பந்தயத்தில் நான் தான் வெற்றி பெறுவேன், இந்த முறை நீ வென்று விட்டாய், வாழ்த்துக்கள் அப்படின்னு இரண்டு மாணவிகள் பேசிக்கிறாங்க. கோமதிக்கு அதனால ஓட தெரியாது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்களா? இல்லை. கோமதி வேகமாக ஓடுவாள் அப்படின்னு சொல்றாங்களா? ஆமா, வேகமா ஓடி இருக்காங்க, அதுக்காக வாழ்த்துக்கள் சொல்றாங்க. கோமதி இந்த முறை போட்டியில் கலந்து கொள்ளவில்லை, அது சரியான தொடரா? இல்ல, கலந்துகிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வென்றிருக்கிறாங்க. ஆகவே கோமதி வேகமாக ஓடுவாள் என்கிற தொடரானது சரி. அடுத்ததாக பார்க்கிறோம். அமுதா, நீ பாடுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம், நேரம் போவதே தெரியவில்லை என்று ஒரு சிறுமி கூறுகிறாள். அதுக்கு என்ன பொருள்? அமுதாவுக்கு நன்றாக பாடத் தெரியாது என்று பொருளா? இல்லை. ஆனந்திக்கு அமுதாவினுடைய பாடல்களை கேட்க பிடிக்காதுன்னு பொருளா? இல்லை. அமுதா நன்றாக பாடுவாள் என்று பொருள். நீ பாடுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்றால் என்ன பொருள்? நேரம் போவதே தெரியவில்லை என்றால் என்ன பொருள்? அமுதா நன்றாக பாடுவாள் என்று பொருள். பிடித்ததை வரைவேன் பகுதி. நாம் பாரதியாரையே வரையலாம்.
ஒன்றுபட்டதை இணைத்து வேறுபட்டதை வட்டமிடுவோம். இங்கே விமானத்தை பார்க்கிறோம். இது ஒன்று போல் இருப்பதை இங்கே இணைத்தும் வேறுபடுத்தி இருப்பதை இங்கே வட்டமிட்டும் காண்பித்திருக்கிறார்கள். நாம் இந்த மகிழ்வுந்தை பார்க்கிறோம். மகிழ்வுந்தை பார்க்கிற போது இந்த மகிழ்வுந்தானது முன்பக்கம் சிரித்தபடி இருக்கிறது, ஆனால் அது சாதாரணமாக இருக்கிறது. ஆகவே இதை நாம் வேறுபட்டது என்று வட்டமிடுகிறோம். இது அது போலவே இருக்கிறது, ஆகவே இதை இணைத்து காட்டுகிறோம். அப்புறம் ஹெலிகாப்டர் பார்க்குறோம். இந்த ஹெலிகாப்டரை பார்க்குற போது இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த இறங்குதள பகுதியானது இதில் இல்லை. ஆகவே இதை வேறுபடுத்தி காமிக்கிறோம். இதை நம்ம இணைக்கிறோம், ஒன்று போல் இருக்கிறதுன்னு. கனரக நிரவல் இயந்திரம் இது. கனரக நிரவல் இயந்திரம் JCB என்று சொல்லுகிறார்கள். இந்த கனரக நிரவல் இயந்திரத்தில் இது ஒன்று போல் இருக்கிறது. இந்த கீழ்ப்பக்கமாக அந்த பற்கள் இல்லாமல் இது வேறுபட்டதாக இருக்கிறதுனால நாம் இதை வட்டமிடுகிறோம். அதுக்கப்புறம் ராக்கெட் பார்க்குறோம். ராக்கெட்டில் ரெண்டு பக்கங்களில் எரிபொருள் நிரப்பப்பட்ட பகுதிகள் இருக்கிறது. ஆனால் அது இங்கே இருக்குது, இது சரியாக இருக்கிறது. இங்கே ஒரு பக்கம் தான் நிரப்பியிருக்காங்க, ஆகவே இது வேறுபட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல் இந்த நீராவி என்ஜினை பார்க்கிறோம். இதனுடைய முன்பகுதியில் பார்க்கிற போது ஒரு இணைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அது போலவே இருக்கிறது, ஆகவே இணைக்கிறோம். இது வேறுபட்டு இருக்கிறது, அதுபோல ஒரு இணைப்பு கொடுக்கப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். வாகனத்திற்கு உரிய விலங்கு எது? எழுதி காரணம் கூறுவோம். மான், பூனை, புலி, வரிக்குதிரை, ஒட்டகச்சிவிங்கி, சிறுத்தை. இங்க முதல்ல இருக்கிறது எது? வரிக்குதிரை. வரிக்குதிரையை போல வரிகள் இருக்கிறது.
வரிக்குதிரை. இது ஒட்டகச்சிவிங்கி போல அதனுடைய தோல் இருக்கக்கூடிய பகுதி போல் அது இருக்கிறது. இதனுடைய இந்த பகுதியானது பூனையுடைய மேல் தோற்றம் போல் காட்சியளிக்கிறது. சிறுத்தை போல காட்சியளிக்கிறது, சிறுத்தையின் தோல் போல். இதை பார்க்கிறோம், புலித்தோல் போல் உள்ளது. இது மானின் தோல் போல் உள்ளது என்பதை நாம் இதில் பார்க்கிறோம்.